வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு என்ன காணொலியில் உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம்னு சொன்னால், இன்றைக்கு கனவா பிரட்டல் ஒன்று வைக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். கனவா பிரட்டல் வைப்பதற்கு என்னென்ன தேவை என்பதை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். கனவா பிரட்டலை ரெண்டு மூன்று வகையிலே நாங்கள் சமைக்கலாம். ரெண்டு மூன்று வெரை வெரைட்டியில் விதம் விதமாக சமைக்க முடியும். இன்றைக்கு நாங்கள் பிரட்டல் கறி ஒன்று வச்சு காட்ட போகிறோம். அடுத்தடுத்த காணொலியில் வேறு எப்படி எந்த விதத்தில் சமைக்க முடியும்ன்றதை இன்னொரு காணொலியில் நீங்கள் சந்திக்கலாம். இப்போ எப்படி பிரட்டல் வைக்கிறதுக்கு என்னென்ன தேவை என்பதை நீங்கள் இதை பார்த்துக்கணும்.
இது ஒரு கிலோ கனவா, இங்கே திருவண்ணாமலையில் சாக்கு கனவான்னு சொல்வார்கள். ஒரு கிலோ கணவாயை வாங்கி நாங்கள் வடிவாக துண்டு துண்டாக நறுக்கி இருக்கிறோம். பாருங்க எவ்வளோ அழகாக நறுக்கி வச்சிருக்கிறோம்ண்டு. இப்படி சின்னதாக நறுக்கினா சின்னவர்களும் சாப்பிட அவர்களால் சாப்பிட முடியும், வடிவாக சப்பி சாப்பிடலாம். மற்றது பிரட்டல் வைக்கும்போது அதன் உரைப்பு கூட்டுகள் எல்லாம் நல்லா சேர்ந்து பொரிந்து நல்லா சேர்ந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன சின்னதாக வெட்டி சாப்பிட்டா சமைச்சு வெட்டி சாப்பிடணும். இதோட இப்போ இதுக்கு தேவையான சமைக்கிறதுக்கு வேறு என்ன பொருட்கள் தேவையானதை நீங்கள் அடுத்ததாக கண்டுகொள்ளலாம். இதோட இதுக்கு தேவையான பொருட்கள் நாங்கள் மூன்று பெரிய வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறோம். வடிவாக நறுக்கி வதக்குவதற்காக. அதோட இஞ்சியும் உள்ளியும் இடித்து உரலில் இடித்து வச்சுக்கிறோம், கை உரலில். பாருங்க. அடுத்தது கருவேப்பிலை, ரொம்ப இலை, அதுக்கும் தேவையான அளவு நீங்கள் போடலாம். அதோட தக்காளி பழமும் சேர்த்தா சுவையாக இருக்கும். தக்காளி பழமும் எடுத்துக்கிறோம். அடுத்தது பச்சை மிளகாய், நாலு பச்சை மிளகாய் அப்படியே நறுக்கி வச்சுக்கிறோம். அதோட வதக்குவதற்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். இதில் பெருஞ்சீரகம், கடுகு, கருவாப்பட்டை, கருவாப்பூ, வெந்தயமும் சேர்த்தா இது கனவா வாய்வு வைத்த வலிக்கும் என்பார்கள். இப்போ வெந்தயமும் சேர்த்தால் வைத்த வலிகள் குறைக்கும், வைத்த வலி வராது. ஏலக்காய் வாசத்துக்கு மூணு ஏலக்காயும் போட்டிருக்கிறோம். கறி மிளகாத்தூள், கறி மிளகாத்தூள் என்றால் உங்களுக்கு தெரியணும். மல்லி மிளகா, இதுக்கு மற்ற தேவையான பெருஞ்சீரகம், நச்சீரகங்கள், கடுகு மிளகாய் எல்லாம் சேர்க்கப்பட்டது தான் இது. மற்றது மஞ்சள் தூள், தேவையான அளவு கட்டி உப்பு அதுக்கு சேர்த்து கொள்ளலாம்.
இதுக்கு சிறிதளவு தேங்காய் பாலும் சேர்க்க வேண்டும். அதை எவ்வளோ சேர்க்கணுன்றது அடுத்த காணொலி பின்னால் நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் இப்போ சமைப்பதுக்கு ஆரம்பிப்போம். இதுக்கு ஒரு ஒரு சட்டி ஒன்று எடுத்துக்கொள்வோம். இன்றைக்கு நாங்கள் இந்த இண்டக்ஷன் குக்கர் கரண்ட் அடுப்பில் சமைக்க போகிறோம். அதுக்கான பாத்திரம் எடுத்திருக்கிறோம். பாருங்கள், இந்த பாத்திரத்தை ஆன் பண்ணி நாங்கள் இப்போ சமைக்க வலிக்கிற போகிறோம். அடுப்பு ஆன் பண்ணுவோம். சூடாகி அதுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் விட வேணும். நாங்கள் தேங்காய் எண்ணெய் எங்களுக்கு வீட்டிலே காய வச்சு ஆட்டி எடுத்து சுத்தமான தேங்காய் எண்ணெய் வச்சுருக்கிறோம். காட்டுறோம் பாருங்க, சட்டி ஹீட் ஏறிட்டுது. நாங்கள் பாருங்கள், சுத்தமான தேங்காய் எண்ணெய் நாங்களே மில்லில் கொடுத்து எடுத்த சுத்தமான தேங்காய் எண்ணெய் நல்லா வாசமாக இருக்குது. இப்போ இந்த தேங்காய் எண்ணெயை அதுக்கு விட போகிறோம். தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் நீங்கள் விடலாம். உங்கள்கிட்ட இருக்கிற கணவாய்க்கு ஏற்ற மாதிரி கணவாயும் கொஞ்சம் வதங்க வேணுன்றதுக்காண்டி அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் விடணும். எண்ணெயும் சட்டி கீட்டுன்றபடியாக டக்குண்டு எண்ணெயும் கீட்டு ஏறிட்டு பாருங்கள். இப்போ நாங்கள் முதலாவதாக இஞ்சி இஞ்சி போட்டால் கொஞ்சம் வதங்கி வாசம் கூட வரும். கருகிற அளவுக்கு இஞ்சி போடணும். இஞ்சியையும் உள்ளியையும் சேர்ப்போம். கொஞ்சம் கருகிற பதத்துக்கு வந்தால் தான் வாசம் வரும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பெருஞ்சீரகம் கடுகளையும் சேர்ப்போம். நீங்கள் எவ்வளவு கனவாக வாங்குறீங்களோ அதுக்கேற்ற அளவு அரை தேக்கரண்டி ஒரு தேக்கரண்டி என்று கடுகு பெருஞ்சீரகங்களை அளவாக சேர்த்துக்கொள்ளலாம். வாசன திரவியமான கருவாப்பட்டை, ஏலக்காய், கருவாப்பூக்களையும் போட்டு சேர்த்து எண்ணெயில் வதக்குவோம். வதங்கி வருது. இப்போ நாங்கள் கரு கருவேப்பிலையும் சேர்த்து பச்சை மிளகாயையும் போட்டு வதக்குவோம். தக்காளி பழத்தையும் நாங்கள் சேர்த்து வதக்குவோம். இல்லை, இன்னும் வெங்காயம் போடாமல் இதெல்லாம் போட்டுருக்கிறாங்களே என்று வெங்காயத்தை நாங்கள் இதில் போட்டு வதக்கினோம்னா வெங்காயம் சட்டியில் ஒட்டுற தன்மை கூட டக்குன்னு ஒட்டி சட்டியெல்லாம் அடி பிடிச்சிடும். வெங்காயத்தை கொஞ்சம் பிறகு தான் போட வேணும். பாருங்க, அதை பார்த்தா தான் இது விளங்கும். ஆவி லென்ஸில் அடித்து மங்கி கொண்டு இருக்குது. அவ்வளோத்துக்கு சூடாறி ஆவி வருது. இப்போ நாங்கள் கணவாயையும் சேர்த்து வதக்குவோம். கணவாயும் கொஞ்சம் எண்ணெயில் வதங்கினா தான் கணவாயின் டேஸ்ட்டு வரும்.
இதோடு நாங்கள் இப்போ மஞ்சள் தூளையும் கொஞ்சம் உப்பாக சேர்ப்போம். மிகுதி உப்பு தேவையான அளவு பிறகு போடுவோம். கொஞ்சம் உப்பு போட்டு மஞ்சள் தூளையும் போட்டால் அந்த கணவாயில் இருக்கிற வெடுக்குகள், மஞ்சள் தூளில் நல்ல குணங்கள் இருக்குது, வெடுக்கெடுக்கும். அடுத்தது கிருமிகளை கொல்லும். ஏற்கனவே எண்ணெயில் வதங்கி அவிஞ்ச கிருமிகள் இருந்தால் செத்திரும். மஞ்சளையும் போட்டு உடம்புக்கு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லா மஞ்சள் நிறைய எதிர்ப்பு சக்தி கொண்டது. அதுவும் இப்பயே போட்டால் தான் கணவாயில் நல்லா பிரண்டு சேரும். இதில் வந்து அவிய போது தண்ணி வத்தத்தான் பொரிய வலிக்கணும். நாங்கள் கிளறி கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். பாருங்க, இப்படி அவிஞ்சு ஒன்று இருக்குண்டு. கணவாயில் தண்ணி தன்மை கூட ஹீட்டாகி முழு தண்ணியும் வெளியால் வந்து அவிஞ்சு ஒன்று இருக்குது. தண்ணி வத்தத்தான் நாங்கள் விட்ட தேங்காய் எண்ணெயில் வதங்க வலிக்கிடும். கொஞ்சம் மூடி வைப்போம். கொஞ்ச நேரம் மூடி வச்சா தான் அவிஞ்சு தண்ணி வற்றி கொண்டு போகும். நாங்கள் வெங்காயத்தையும் சேர்ப்போம். வெங்காயமும் சேர்த்தா தான் வெங்காயத்துலேருந்து கொஞ்சம் தண்ணி வெளிவரும். அவியும் போது அந்த தண்ணியும் சேர்ந்து வத்த ரெண்டும் பொரிய கணக்காக இருக்கும். இதை போட்டு கிளறி கொஞ்சம் மூடி விடுவோம். கொஞ்ச நேரத்துக்கு நாங்கள் மூடி விடுவோம்.
இதோட பழப்புளியும் தேவை. பாருங்க, விதை எடுத்த நல்ல சுத்தமான ஊர் பழப்புளி நாங்களே விதையெல்லாம் எடுத்து காய வச்சு வச்சுக்கிறோம். இந்த பழப்புளி கரைசலை வச்சுக்கிறோம். பாருங்கள்,
தேவை, அதையும் நாங்கள் அடித்து வச்சுக்கிறோம். பாருங்கள், இப்பயே எப்படி அவிஞ்சிருக்குண்டு. வெங்காயம் பிறகு போட்டபடியாக தெரியுது. முதலே போட்டால் எல்லாம் இன்னும் இதன் இருக்கும். வாய் ஊறுது. இன்னும் நிறைய இதுகள் சேர்க்க இருக்குது. பாருங்க, எண்ணெய் வற்றி பொரிய துவங்கிட்டுது. இந்த சைடில் எண்ணெயெல்லாம் எண்ணெயில் வதங்க வேணும். வெடிக்க வலிக்கிடும். டொம் டிம்மண்டு சட்டியெல்லாம் உடைகிற அளவுக்கு வெடிக்கிற சத்தம் கேட்கும். இனி இதோடு நாங்கள் தேவையான அளவு கறி மிளகாத்தூள் சேர்ப்போம். இது தனித்தூள் இல்லை, சரக்கு மிளகாத்தூள் நாங்களே வீட்டில் திரிக்கிறது இது.
அதையும் சேர்த்து கிளறி விடுவோம். அப்போ தான் இந்த தூளில் இருக்கிற தூள் வாடகை போகும். இல்லாட்டி தனி இந்த தூளில் வெக்கி அடிக்கும் கறியில். நல்லா கிளறி விட்டு ஒரு நிமிஷம் மூடி வைக்க அந்த பச்சை வாடகை போகும். இப்போ தூளாக வெந்து வாடகை போயிட்டு இனி நாங்கள் தேங்காய் பால் கொஞ்சம் விடுவோம். தேங்காய் பாலையும் விட்டு கிளறி கொதிக்க வச்சா தான் அந்த கறியின் டேஸ்ட்டு வரும். கொதிக்க விட்டால் பால் கொதித்து எண்ணெய் பிரிந்து வரும். எண்ணெய் மேலே மிதக்கும். கறியிலேருந்து கொதித்து எண்ணெய் பிரிந்து எண்ணெய் மேலே வரும். அதை மட்டும் கொஞ்சம் கொதிக்க வைக்க வேணும். நாங்கள் மூடி வைப்போம். அப்போ தான் இந்த கொதித்து எண்ணெய் பிரிந்து வரும். எண்ணெய் பிரிந்து வரும் கூட பழப்புளியையும் சேர்த்து பேய விட்டால் நன்றாக இருக்கும். பாருங்கள், தேவையான அளவு பழப்புளி கரைசலை விட்டு நீங்கள் சமைக்கும். நாக்கில் சுவை தெரிய அளவுக்கு கூடிய அளவுக்கு விட்டால் தான் இந்த கறி டேஸ்ட் வரும். நன்றாக கொதிக்க வைப்போம். பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் எண்ணெய் கறியில் இருந்து பிரிந்து வந்து மேலே எண்ணெய் மிதந்து தெரியும் பாருங்கள். இது சாப்பிட்டா சோத்தோடு சேர்த்து சாப்பிட்டா பேந்து வருமென்றதை சாப்பிட்ட பிறகு தான் தெரியும். எப்படி எண்ணெய் பிரிந்து வருமென்றதை நாங்கள் பார்ப்போம். பாருங்கள், கறியிலிருந்து எண்ணெய் பிரிந்து வந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் லைட்டாக மேலே எண்ணெயெல்லாம் பிரிந்து வார தெரியுது. நல்லா கொதித்து விட்டது. இப்போ நாங்கள் வாசனை திரவியம் உண்டு. இது வந்து இறைச்சி சரக்கு தூள். இதுக்கு நிறைய இறைச்சி சரக்கு தூளுக்கு தேவையான நிறைய சாமான்கள் போட்டு செய்தால் தான் நல்ல வாசமாக இருக்கும். இது கறியோடு சேர்த்தா தான் கம கமண்டு இருக்கும். இந்த இறைச்சி சரக்கு தூளை எப்படி செய்வதுன்றது இன்னொரு வீடியோவில் உங்களை நான் காட்டுறேன். இப்போ இதை நீங்கள் பாருங்கள், எப்படி எண்ணெயெல்லாம் பிரிந்து வந்திருக்கு. இதை போட்டு சேர்த்து கூடவும் போடக்கூடாது, கைக்க வலிக்கிட்டுரும். அளவாக போட்டால் தான் இது என்ன வாசனை டேஸ்ட்டு. காரம் லைட்டாக கொஞ்சம் காரமாகவும் இருக்கும். கிராம்பு கருவாப்பட்டை என்னது என்ற இதுகள் வடிவாக பாருங்கள். இதை சேர்த்து இப்போ நாங்கள் கிளறுகிறோம். இப்போ நல்லா கறி வெந்து எல்லாம் சேர்ந்து வந்துட்டுது.
ரைட், கறி நல்லா கொதித்து விட்டது. இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் வடிவாக மேலே மிதக்கு பிரிந்து புதினா இலையை மேலே போட்டு நாங்கள் இனி அடுப்பை ஸ்டொப் பண்ணி இறக்கி எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். பாருங்கள், இந்த கறி எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் கரண்டியில் அள்ளி காட்டுறோம். இப்படியெல்லாம் கூட்டுகளெல்லாம் சேர்ந்து பாருங்கள் கறி எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த கறியின் டேஸ்ட்டை இனி நாங்கள் கீரிச்சம்பா சோறோடு சுவைத்து பார்ப்போம். எப்படி இருக்குன்னு இதோட நாங்கள் இப்போ கறியையும் போட்டு சுவைத்து பார்ப்போம். டேஸ்ட்டாக இருக்குண்டு.
ஆ சுடுகுது, நல்லா வேகி கொஞ்சம் வதங்கி பொரிஞ்சதில் டேஸ்ட்டாக இருக்குது. இப்படியான கனவா கனவா பிரட்டலை நீங்களும் செய்து சாப்பிட பாருங்கோ, இப்படி இருக்கண்டு. இன்னும் ஒரு காணொலியில் நாங்கள் கணவாயை இன்னும் வேறு விதத்தில் சமைக்க முடியும். இன்னொரு காணொலியில் அதையும் நான் உங்களுக்கு காட்டுவேன். எங்கள் சேனலுக்கு யாரும் புதுசாக வந்திருந்தால் எங்கள் சேனலுக்கு ஆதரவை தந்து மேலும் வீடியோ போடும் வீடியோவை நீங்கள் பார்க்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி முடிந்த அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள்.